இருக்குது, கட்டி போட்டு விட்டாங்க. எப்படி தயமம் செய்யறது? இப்படி கட்டி போட்டாங்க, தண்ணியும் இருக்கு மண்ணும் இருக்கு, தயமம் செய்ய முடியுமா? இப்படியே தொழுவலாம். இப்படி கட்டி போட்ட நிலையில என்ன செய்யலாம்? நம்மளா தக்பீர் நினைச்சுக்கலாம், நம்மளா ருக்கு நினைச்சுக்கலாம், நம்மளா சஜிதா நினைச்சுக்கலாம். அப்ப வந்து அந்த நேரம் என்பதுதான் முக்கியம். யாருக்கு சலுகை இருக்குதுன்னு கேட்டா சில ஆட்களுக்கு சலுகை இருக்குது. என்ன சலுகை? தூங்கிட்டோம், இப்ப வந்து இதுக்கு மட்டும் எல்லாம் சலுகை கொடுக்கணும். என்ன சலுகை? படுத்தோம், ராத்திரி படுத்தோம், சுபுக்கு அலாரம்லாம் வச்சோம், எழுப்பி விடுறதுக்குள்ள ஏற்பாடுலாம் பண்ணணும், 9 மணிக்கு தான் எந்திரிக்கிறோம். அப்படி செஞ்சுட்டா என்ன பண்றது? இவர் மாத்திரம் எந்திரிச்ச உடனே தொழுதுடலாம். தூங்குறதுக்கு மட்டும்தான் சலுகை. எதுக்கு சலுகை? தூங்குறதுக்கு சலுகை. அல்லது வந்து மறதி. என்ன மறதின்னு கேட்டா, லொகர தொழுதுருவோம், அப்படி பேசிக்கிட்டே இருப்போம், அசர் வக்தும் போயிடும், அது மகரிப் பக்கத்துல போய் தொழுதுருவோம். அப்புறம் யோசிச்சு பார்த்தா, ஆமா லொகர தொழுதும், அதுக்கப்புறம் பேசிக்கிட்டு இருந்தோம், அங்க வந்துட்டோமே, அசர் நம்ம தொழுவலையே ஞாபகம் வருது. நம்ம மறதியா விட்டுட்டோம். தொழுகுங்கிற யாவுமே நமக்கு வரல, வேணும்னு விடல. நினைவு வந்தா எப்படியாவது தொழுவ சொல்லியிருப்பான்ல. அப்ப மறதியா நம்ம விட்டுட்டோம்னு வைங்க, அப்ப என்ன செய்யலாம்? எப்ப யாவும் வருது அப்ப தொழுதுக்கிற வேண்டியது. இப்ப இஷா நேரத்துல யாவும் வருது, ஆஹா நம்ம ஏதோ ஒரு யோசனையில உட்காந்து இதை மறந்துட்டோமே, அது சில ஒரு கவலை, ஒரு வீட்டுல யாராவது மூத்தா போயிட்டாங்க, ஒரு பெரிய நஷ்டமாயிடுச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை, இன்கம் டாக்ஸ் ரைடு வந்துட்டான், இப்படி என்னமா நடந்துச்சுன்னு வைங்க. அப்ப சிலது டென்ஷன் ஆகி போய் சில மறந்துடுவோம், ஞாபகமே வராது. பிந்தி நினைச்சு பார்க்கும்போது என்ன செய்யும்? ஞாபகம் வரும். அதுக்கு ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, மன்னாம அனிசலாத்தி அவ நசியகா பொல்லி சல்லிஹா இதா தக்கரகா. யார் ஒருத்தர் வந்து தொழாமல் தூங்கி விட்டாரோ, நாம என்ன தூங்குறது, அவ நசியகா மறந்து விட்டாரோ, எப்ப ஞாபகம் வருதோ அப்ப தொழுவட்டும். அப்ப என்ன வழங்குது? மறந்து விட்டால் தான் ஒரு வக்து தொழுகை வேற வக்துல தொழ முடியும். தூங்கி விட்டால் தான் ஒரு வக்து தொழுகை வேற ஒரு வக்துல தொழ முடியும். வேற இன்னொன்னு இருக்கிறது என்ன, பிரயாணத்தில் இருக்கிறவர்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு வக்து தொழுகை இன்னொரு வக்துல தொழுவலாம். ஜம்முங்கிற பேர் அதுக்கு. என்ன ஜம்முண்டா என்ன? லொஹரையும் அசரையும் பிரயாணம் வெளியூர்ல இருக்கிறவங்க இப்ப கோட்டப்படத்துல இங்க வந்துட்டாங்க, அதுக்குரிய 20 எத்தனை கிலோமீட்டரு கோட்டப்பட்டினம் இருந்தாங்க? 40 கிலோமீட்டர்னா கண்டி 25 கிலோமீட்டருக்கு மேல இருந்தா அவங்க வந்து 4 ரக்கா தொழ தேவையில்லை. இப்ப கோட்டப்பட்டினம் ஆளுக்கு இங்க யாராவது வந்திருந்தார்களே ஆனால் அவங்க லோகருக்கு 2 தொழுதா போதும், அசருக்கு 2 தொழுதா போதும், இஷாவுக்கு 2 தொழுதா போதும். 25 கிலோமீட்டருக்கு மேல வெளியூருக்கு போயிட்டோம்னா அவங்களுக்கு ரக்காத் எவ்வளவு? 2க்கு பதிலா 4க்கு பதிலா 2, 2 1 தொழுதக்கூடாது. சுபுகெல்லாம் 2 தான், மகரிபுலாம் 3 தான், 1.5 தொழுக முடியாது. 4 ரக்காத்து தொழுகை 3 இருக்கு பாத்தீங்களா, லொஹர் அசர் இஷா, இந்த 4 ரக்காத்து தொழுகையை மட்டும் 2 ரக்காத்து தொழுதா போதும். அதான் அவங்களுடைய கடமை அப்படின்னு நல்லா ஆக்கி இருக்கிறான். அதுல இன்னொரு சலுகை என்னன்னு கேட்டா, வெளியூருக்கு வந்துட்டோம், இப்ப லொஹர் தொழுதாங்க, லொஹர் அசரையும் சேர்த்து நம்ம தொழுகிறோமே அப்படின்னு நினைத்தால் அசர் வக்துக்கு முன்னாடியே லொகரை தொழ வேண்டியது, சலாம் கொடுக்க வேண்டியது, மறுபடியும் எந்திரிக்க வேண்டியது, இன்னொரு 2 ரக்காத்து அசர் தொழ வேண்டியது, லொகருக்குள்ளேயே அசர் 2 in 1 அது மாதிரி நினைஞ்சு விடலாம். ஒண்ணுக்குள்ள ரெண்டை ஜாயிண்ட் பண்ணி விடுறது. அல்லது என்ன செய்யலாம், அசர் நேரத்தில் போய் லொகரையும் தொழுதுக்கலாம். லொகர் அசர் ஒரு செட்டு, லொகருக்குள் அசர், அசருக்குள் லொகர் என்று தொழுது கொள்வதற்கு அவங்களுக்கு ஒரு சலுகை இருக்கிறது. இவங்களும் நேரம் தவறி தொழுகிறாங்க, இதுக்கு Hadhees ல அனுமதி இருக்கிறது. அது மாதிரி மகரிபு நேரத்தில் இஷா, இஷா நேரத்தில் மகரிபு, வெளியூர்ல மட்டும், வெளியூருக்கு போனவர்களுக்கு மட்டும் இந்த சலுகை, உள்ளூர் கிடையாது. வெளியூருக்கு போயிட்டோமா மகரிபு நேரத்தில் இஷாவையும் சேர்த்து தொழுது படுத்துடலாம். பிரயாணத்துல போன மகரிபு நேரமாச்சு, இப்போ டயர்டா இருக்குது, 3 ரகாத்து மகரிபு, இஷா ஒரு 2 ரகாத்து பிரயாணத்துல இருக்கனால 5 ரகாத்து தூங்கிட வேண்டியதுதான். மகரிபுல இஷா தொழுதுலாம், பக்து வரலன்னு பார்க்க வேண்டியது இல்லை. அது மாதிரி இஷா நேரத்திலேயே மகரிபை தொழுவலாம். பிரயாணம் போய்கிட்டே இருக்கிறோம், இஷா அவ்வளவுதான், 10 மணி தான் போய் சேருவோம், சேர்ந்தவொடனே மகரிபு இஷா. இந்த மாதிரி பிரயாணத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நேரத்தை சலுகை, தூங்குறவங்களுக்கு சலுகை, மறதிக்கு சலுகை, பிரயாணத்துக்கு சலுகை, இந்த 3 தான் நேரடியாக Hadhees கள்ல வந்து நேரத்தை மிஸ் பண்றவனுக்கு சலுகை கொடுக்கப்பட்டிருக்கு. மற்ற எந்த காரணமா இருந்தாலும் நீங்க அப்படி அப்படியே தொழுதுற வேண்டியதான்.
தராவியா தொழுகையை பொறுத்தவரை இமாம் ஜமாத்தாக தொழுதால் எங்கு கடமையாகிவிடுமோ என்று பயந்த விஷயத்தை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயந்த விஷயத்தை தலைமை நமது Tamil Thowheedh ஜமாத் தலைமையில் இருந்து பல இடங்களுக்கு தாயியை அனுப்பி கடமையாக்குவது ஏன்? அப்படி அது கடமையாக இருந்தால் அதுக்கு உண்டான ஆதாரத்தையும், அப்படி அது கடமை இல்லை என்றால் அதற்குண்டான அறிவிப்பையும் செய்யணும்.
அதாவது ரமலான்ல தொழுகிற இரவு தொழுகை, தராவீஹ்னு ஒரு தொழுகை கிடையாது, இரவு தொழுகை இருக்கு இல்லையா? இந்த இரவு தொழுகையை பொறுத்த வரைக்கும் நம்ம தெளிவா வழங்கி கொள்ளணும். ரமலானுக்கு என்று ஒரு இரவு தொழுகை கிடையாது. முதல் வழங்க வேண்டிய விஷயம், எல்லா நாளுக்கும் உள்ள ஒரு இரவு தொழுகை தான் அது. ரமலான்லே அதுதான், ரமலான் அல்லாத நாள்லே அதுதான். ஏன்னா ஆயிஷா நாயிட்ட வந்து கேட்கறாங்க, கைஃப கானத்து ஸலாத்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ரமலான், ரமலான் மாசத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தொழுகை எவ்வாறு இருந்தது என்று அபூ சலமாங்கிற ஒருத்தர் வந்து கேட்கிறாரு. அப்ப ரசூல் ஆயிஷா நாயகி சொல்றாங்க, மாக்கான யஸீது ஃபீ ரமலான வலா ஃபீ கைரிஹி அலா இஹ்தா அஷர் ரக்கா, ரமலானா இருந்தாலும் ரமலான் இல்லாத மாசமா இருந்தாலும் 11 ரக்காத்துக்கு மேல அதிகமாக்க மாட்டாங்கிறாங்க. கேட்டது ரமலானுக்கு தான். ஆயிஷா நாயகி வேற மாசத்தையும் சேர்த்து ஆன்சர் பண்றாங்க, ரமலானா இருந்தாலும் சரி வேற மாசமா இருந்தாலும் சரி அந்த 11 ரக்காத் தான் அப்படிங்கிறாங்க ஆயிஷா நாயகி. இது புகாரில முஸ்லீம்ல இன்னும் Hadhees நூல்கள் அனைத்திலையும் பதிவு செய்யப்பட்ட Hadhees ல இது ஒண்ணு. எந்த Hadhees கிதாபா இருந்தாலும் இந்த Hadhees இருக்கும் கண்டிப்பா. அந்த அளவுக்கு பரவலாக அனைத்து நூல்களையும் பதிவு செய்யப்பட்ட ஒன்று. இது என்ன காட்டுது? ரமலானுக்குன்னு ஸ்பெஷல் தொழுகை ஒண்ணும் கிடையாது.
எல்லாமே அதுதான். ஆனால் மற்ற நாட்கள்லையும் இந்த தொழுகை சுன்னத்தான தொழுகை தான், ரமலான்லையும் சுன்னத்தான தொழுகை தான் என்றாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா ரமலானுக்கு கொஞ்சம் கூடுதல் ஆர்வம் ஊட்டுறாங்க. எப்படி? மன் காம ரமலான ஈமானம் வஹதிசாபன் குஃபிர லஹு மா தகத்தம் மின் தம்பிஹி. யார் ஒருத்தர் ரமலான்ல சிறப்பா நின்று வணங்குகிறாரோ, ஈமானோடவும் நன்மையை நாடியும் யார் செய்கிறாரோ அவருடைய முன்பாவம் மன்னிக்கப்படும். மற்ற 11 மாசத்திலையும் இது தொழ வேண்டிய தொழுகையா இருந்தாலும் ரமலானில் சிறப்பாக தொழுவதற்கு நினைஞ்சிருக்கிறாங்க, ஒரு ஆர்வமும் ஊட்டி இருக்கிறாங்க. அந்த ரமலான்லயே கடைசி 10 நாள்ல இன்னும் கூடுதல் ஆர்வம் ஊட்டி இருக்கிறாங்க. எந்த ஆர்வம் ஊட்டி இருக்கிறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல கடைசி 10 வந்துவிட்டால், ரமலானுடைய கடைசி 10 வந்துவிட்டால் அவங்க குடும்பத்தாரையெல்லாம் எழுப்பி விட்டு தொழுறே இல்லையான்னு கேட்பாங்களாம். ஒரு கம்பல் பண்றது என்ன, ஐக்கல் அகலஹு, குடும்பத்தாரெல்லாம் எழுப்பி விடுவாங்க. எல்லா நாளுக்கும் உள்ள தொழுகையா இருந்தாலும் மீதி நாள்லாம் Hadhees ஐ பார்த்தீங்கன்னா ரசூல்லா தொழுவாங்க, மனைவி படுத்து கிடப்பாங்கன்னு வரும். மற்ற நாட்கள்லாம் இந்த இரவு தொழுகையை நீங்க பார்த்தீர்களே ஆனால் ரசூல்லா தொழுவாங்க, நான் குறுக்க படுத்து கிடப்பேன், வேற நாள குத்துவாங்க, நான் கவனிச்சுக்கிட்டு இருப்பேன், அப்படி எல்லாம் ஆயிஷா நாயகி சொல்றாங்க. நானும் ரசூல்லாவோட சேர்ந்து தொழுதேன் ஆயிஷா நாயகியோ வேற மனைவிமார்களோ சொல்லவே கிடையாது. இப்ப ரசூல்லா மட்டும் எல்லா நாள்லையும் தொழுதாங்க. இந்த கடைசி 10 வந்துருச்சுன்னு சொன்னா ரமலான் வந்து ஆர்வம் ஊட்டுவாங்க, கடைசி 10 வந்தா கொஞ்சம் கம்பல் பண்ற மாதிரி, எந்த சொல்ல என்ன படுத்து கிடக்குற அப்படி இந்த கடைசி 10 நாள்ல வந்து கொஞ்சம் கூடுதலாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே தொழுகையை வலியுறுத்தி இருக்கிறாங்க. அப்ப எல்லா நாட்களிலும் அந்த தொழுகை என்று இருந்தாலும் ரமலானில் கொஞ்சம் ஆர்வம் ஊட்டப்பட்டு ரமலானுடைய கடைசி 10ல 21ல இருந்து 30 வரைக்கும் இன்னும் கொஞ்சம் ஆர்வமூட்டப்பட்ட ஒரு தொழுகை. ஃபர்ஸ்ட் இதை நீங்க விளங்கிக்கணும், கட்டாய கடமையெல்லாம் கிடையாது. அடுத்தது வந்து இந்த தொழுகையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் வந்த உடனே எப்ப வீட்டுல தொழுவாங்க. வீட்டுல தொழுகும் பொழுதே ஜமாத்தாக தொழுவதை அவங்க தடுத்தது கிடையாது. வீட்டுல அவங்க தொழுவாங்க. தொழுவும் போது இப்னு அப்பாஸ் போய் பக்கத்துல நின்றுக்குருவாரு, தப்பா இடது பக்கமே நிப்பாரு, காதை பிடிச்சி முறுக்கி இந்த பக்கம் வலது பக்கம் நிப்பாட்டுவாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் தனியா தொழுவதான் நினைச்சு போறாங்க. கூடவே யார் நின்று தொழுவுறா? இப்னு அப்பாஸ் போய் சேர்ந்து தொழுவுறாரு. ஜமாத்துல கிடையாது நீ போ அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மறுக்கல. இப்படி பல தடவை நெஞ்சிருக்கிறாங்க சஹாபாக்கள். அவங்கள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றி வீட்டுல வந்து அவங்களுடைய சொந்தக்காரர்கள்லாம் தொழுது இருக்கிறாங்க. அப்ப ஜமாத்தே கூடாது என்றால் அதை வந்து ரசூலுல்லாஹ் தடுத்திருப்பாங்க. எதை அவங்க தடுக்கிறாங்கன்னு கேட்டா, 3 நாள் பள்ளி ரமலான்ல வர்றாங்க. 3 நாளைக்கு பள்ளிவாசல்ல வந்து அவங்க தொழுவதை பார்த்துவிட்டு, பள்ளிவாசல்ல கூட அவங்க தொழுவல, அவங்க ரூமும் பள்ளிவாசலும் ஒண்ணு, ரூம்ல தொழுவுறாங்க. அது மக்களுக்கெல்லாம் தெரிகிறது. அதை பார்த்து ரசூலுல்லாஹ் ஃபாலோ பண்ணிடுறாங்க. இப்படி ரூம் இருக்குது, ரூம்ல இருந்து இப்படி பாக்குறாங்க, தெரியுது.
உயரம் கம்மியான ஒரு பாய் தான் போட்டிருந்தாங்க. அதனால இடுப்பு வரைக்கும் அவங்க நிக்கிறது எல்லாமே தெரியுது. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் நினைஞ்சாங்க, பின்பற்றி தொழுவ ஆரம்பிச்சுட்டாங்க முதல் நாள். அடுத்த நாள் பள்ளிக்கே ரசூலுல்லாஹ் வந்தாங்க, அதை மக்கள் பின்பற்றி தொழுதாங்க. மூணாவது நாள் வரும்போது நினைஞ்சிட்டாங்கன்னு கேட்டா பயங்கரமான கூட்டம். மூணாவது நாளைக்கு பார்த்தா நினைஞ்சிருச்சு, நம்மளாம் தொழுக மக்கள்லாம் நிறைய வர்றாங்களாம் அப்படி செய்தி பரவி சரியான கூட்டமாகி போச்சு பள்ளியாசல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரல, என்ன செய்யல, வீட்டிலே தொழுதுகிட்டாங்க. காத்திருந்து காத்திருந்து மக்கள் வருவாங்க வருவாங்க வருவாங்கன்னு இருக்கிறாங்க. 2 நாள் வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவது நாள் என்ன செய்யல, வரவே இல்லை. எப்ப வர்றாங்கன்னா சுபுவுக்கு தான் வர்றாங்க, இரவு தொழுகைக்கு வரவே இல்லை. சுபு நேரத்துல வந்தவொடனே மக்கள்கிட்ட சொல்றாங்க, நீங்க எல்லாம் வெயிட் பண்ணது எனக்கு தெரியும், நீங்க எல்லாம் காத்திருந்தது தெரியும், நான் வருவேன் என்று எனக்காக நீங்கள் எதிர்பார்த்து இருந்தீர்கள், நான் ஏன் வரல என்று கேட்டா, இது கடமையாக்கப்பட்டு விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன். இந்த இப்படி செஞ்சிட்டீங்க என்று சொன்னா உங்களுடைய ஆர்வத்தை பார்த்துட்டு இனிமே ரமலான்லையும் தொழுவது கட்டாய கடமை அப்படின்னு ஆகிவிட்டால் உம்மத்துக்கு சிரமமாயிரும். அதனால நீங்க ரொம்ப ஆர்வம் காட்டுறதை பார்த்து விட்டு இது வந்து கட்டாய கடமையாக்கப்பட்டு விடுமோ என்று நான் பயப்படுகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க வரவே கிடையாது, அவங்கவுங்க தொழுதுட்டு போயிட்டாங்க. சகாபாக்கள் ஜமாத்து நடத்தல. இதை வைத்துக் கொண்டு நம்ம என்ன செய்யறோம்னு கேட்ட சில பேர் வந்து ஜமாத்து கிடையாது, 3 நாளைக்கு தான் ரசூலுல்லாஹ் தொழுது விட்டுட்டாங்கல்ல, நம்ம எப்படி கடமையாக்குறது அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகத்தை அவர் கேட்கிறார். கடமையாவது என்பது எப்ப ஆகும் என்று கேட்டால் ரசூலுல்லாஹ் காலத்துல மட்டும்தான் ஆக முடியும். ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பிறகு நீங்க எவ்வளவுதான் ஈடுபாடா ஒரு காரியத்தை செஞ்சாலும் கடமையாயிருமா? கடமையா சுன்னத்துல நல்ல ஈடுபாடா இருக்கிறாங்கன்னு கருத்து வருமே தவிர அதனால கடமைண்டு ஆயிராது. கடமைண்டு ஆகுறதா இருந்தா வஹி வரக்கூடிய காலத்துலதான் ஒன்று கடமையாக முடியும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ற காலத்துல அந்த மக்கள் வந்து ரொம்ப டெய்லி வர ஆரம்பிச்சு, ரசூலுல்லாஹ் போய் டெய்லி தொழ ஆரம்பிச்சு, அல்லாஹ்வும் என்ன செஞ்சிட்டான், மக்கள்லாம் ரொம்ப ஆர்வமா வர்றாங்க, இதையும் கடமையாக்கி விடு அப்படின்னு அல்லாஹ் ஆக்கிட்டான்னு சொன்னா மக்களுக்கு சிரமமாயிரும் ரசூலுல்லாஹ் பயந்தாங்க. இப்ப வந்து கடமையாகுமா? இப்ப நீங்க எல்லாரும் சேர்ந்து ஜமாத்தா தொழுதா கூட, இன்னும் சொல்ல போனா இத்தனை வருஷமா தொழுவுறாங்க ஜமாத்தா, கடமையாச்சா? இத்தனை வருஷமா ஜமாத்.